எ.வி.எஸ் சர்வதேச வர்ம அடிமுறை ஆட்ட சாலையில் சிலம்ப பயிற்சி வகுப்பில் சிறப்பாக பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பித்தனர். அனகாபுத்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் எ.வி.எஸ் சர்வதேச வர்மா அடிமுறை ஆட்ட சாலை சார்பில் சிலம்பம், வர்மக்கலை மற்றும் அடிமுறை ஆகிய கலைகளில் சிறப்பாக தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சங்கர் நகர் காவல் ஆய்வாளர் சரவணன் மற்றும் வர்மா அடிமுறை ஆசான் ஜெயசிங், இந்திய சைலத் சிலம்ப சங்க பொதுச் செயலாளர் கணேசன் ஆகியோர் பங்கேற்று மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினர். இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் சிலம்பாட்டம், சுருள் வாழ்வீச்சு, மான்கொம்பு சுற்றுதல், யோகா, அடிமுறை போன்ற வீர விளையாட்டுகளை பொதுமக்கள் முன்னிலையில் விளையாடி காட்டினர். அதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்கள் மாணவர்களிடையே பேசுகையில், முன்பெல்லாம் கராத்தே, குங்ஃபு போன்ற கலைகளை மட்டுமே இளைஞர்கள் கற்று வந்த நிலையில் தற்போது நமது பாரம்பரிய வீர விளையாட்டுகளான சிலம்பம், வர்மக்கலை, யோகா போன்ற விளையாட்டுகளை கற்பதில் ஆர்வம் காட்டி வருவது நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. சிறந்த வீரர்கள் தன்னடக்கம் மற்றும் ஒழுக்கத்துடன் இருப்பர். நீங்களும் சிறந்த விளையாட்டு வீரர்களாக மட்டுமின்றி படிப்பிலும் கவனம் செலுத்தி எதிர்காலத்தில் சிறந்த அதிகாரிகளாக வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று கூறி வாழ்த்தினார். பின்னர் விளையாட்டில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களையும் கேடயங்களையும் வழங்கி சிறப்பித்தனர். எ.வி.எஸ் வர்மா அடிமுறை ஆட்டசாலை ஆசான் வி. சதீஷ் மற்றும் மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர் என 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
Hello, hello, brother.
Sir, இந்த கேமரா பாருங்க.
சார், அப்படியே போட்டோ பாருங்க. Photo, photo.
SP Lakshmindran.
Sir, அப்படியே போட்டோ பாருங்க.
Lakshmindran.
அப்படியே கேமரா பாருங்க, அப்படியே கேமரா பாருங்க.
SP Krishna. Krishna.
அப்படியே கேமரா பாருங்க.
அப்படியே கேமரா பாருங்க, இங்க பாருங்க.
குணவேந்திரன்.
அப்படியே கேமரா. அப்படியே கேமரா பாருங்க.
நேத்ரன். சபரீஷ் ராஜ்குமார்.
அப்படியே கேமரா பாருங்க.
வி.கே. கதிரவன் ராஜா.
அப்படியே கேமரா பாருங்க.
நிதிஷ்வேல்.
அப்படியே கேமரா பாருங்க.
நிதிஷ்.
அப்படியே கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க.
சிந்துஜா. சிந்துஜா. Varshini. Yogarashini.
அப்படியே கேமரா பாருங்க.
Liya. A Liya Abiya 2.
அப்படியே கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க.
சார்வி. சார்வி.
அப்படியே கேமரா.